Hello friends, welcome to my channel. எல்லாருக்கும் காலை வணக்கங்கள். இன்னைக்கு யாருக்கு பிறந்த நாள் இருக்கோ அண்ட் கல்யாண நாள் இருக்கோ அவங்களுக்கு எல்லாருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு எங்க வீட்டுல என்ன டிஃபன் செஞ்சோம், லஞ்ச் செஞ்சோன்ட்டு பார்க்கலாமாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாப்பாக்கு வாங்கி பாத்துன்னு ரொம்ப இஷ்டங்க, அதனால வாங்கி பாத் செஞ்சேங்க.
எனக்கு என்னம்மா செஞ்ச லஞ்சுக்கு?
உங்களுக்கு செஞ்சேங்க, சப்பாத்தி செஞ்சேன் லஞ்சுக்கு. தொட்டுக்க பீட்ரூட்டு, சொரக்காய் பொரியல், எக் புர்ஜி செஞ்சேங்க. கொஞ்சம் சாதம் செஞ்சேங்க, ரசம் செஞ்சேங்க. அப்புறமா இது குக்கும்பர் கேரட்டு சலாட் செஞ்சேங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் ராணி எதுக்காக எனக்காக செஞ்ச சமையல் பற்றி நான் கொஞ்சம் சொல்லணும் உங்களுக்கு. சப்பாத்தி செஞ்சுருக்காங்க, அப்புறம் காய்கறிகள் செஞ்சுருக்காங்க. சப்பாத்தி எதுக்காகன்னு சொன்னீங்கன்னா வெயிட் ரிடக்ஷனுக்காக சப்பாத்தி. இது பீட்ரூட் வந்து blood purifier, it's good for blood. ரெண்டாவது வந்து சுரக்காய் பொரியல். சுரக்காய் பொரியல் வந்து it's anti cholesterol. மூணாவது வந்து எக்கு போட்டிருக்காங்க. எக்கு வந்து ரிச் இன் ப்ரோட்டீன்ஸு. அதுக்கப்புறம் ரைஸ் இருக்குது. நம்ம கொஞ்சம் லைட்டாக ரைஸ் சாப்பிட்டே ஆகணும், அது ஒரு ப்ராக்டிஸு. அப்புறம் ரசம் செஞ்சுருக்காங்க இன்றைக்கி. ரசம் குட் ஃபார் டைஜஷன். நடுவில் நம்மளுக்கு ஏதாவது பசிக்கிற நேரத்துக்கு ஜங்க் ஃபுட்டு சாப்பிடாம இந்த சலாட்ஸு சாப்பிடலாம். அதுக்காக குக்கும்பர் அண்ட் கேரட் சலாட் செஞ்சுருக்காங்க. இது டோட்டலாக வந்து ஒரு டயட் பிளானுன்னு நினச்சிக்கலாம். அது மாதிரி ஒரு மெனு செட் பண்ணி செஞ்சுருக்காங்க.
இதுதான் எங்க வீட்டு இன்னைக்கு சமையலுங்க. உங்களுக்கு எங்க சமையல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகேங்க, தேங்க்யூங்க. எல்லாருக்கும் குட் டேங்க.